வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் தன்னுடைய வாழ்க்கை மலர்ல முயற்சி அளவே ஞான விளைவு என்று அருமையாக ஒரு விளக்கத்தை தருகிறார். வாருங்கள் கேட்போம். என்னுடைய ஞான தேடலில் ஏதாவது குறை இருப்பின், ஏதாவது ஒரு குறையினை என்னிடத்திலே நீங்கள் காண்பீர்களேயானால் அதற்கு முழு முதற் பொறுப்பு நானேதான், என்னுடைய குரு அல்ல. குரு எனக்கு நல்லதொரு பாதையை காண்பித்த வேளையில் அதை பின்பற்றி முறையாக அந்த பாதையில் வழுவாமல் நடக்க வேண்டியது என்னுடைய வேலை. என்னுடைய வேலையை நான் தவறாக செய்யாத போது அதிலே குறை குற்றம் எழலாம். எனவே அதற்கு என்னுடைய முயற்சியின் குறைபாடே தவிர குருவின் குறைபாடு அல்ல. அதனையே தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இப்படி குறிப்பிடுகிறார்கள். ஒரு குரு உங்களுக்கு கிடைக்கிறார் என்றால் அவர் உங்கள் அறிவிலே ஒரு நல்ல விதையை, வித்தினை விதைக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் அதற்கு முறையாக தண்ணீர் ஊற்றுவது என்பது உங்களுடைய வேலை. தண்ணீர் என்பது முறையாக தினந்தோறும் தவம் செய்வது, தத்துவ ஆராய்ச்சி செய்வது, அந்த விளக்கங்களை நன்றாக உள்வாங்கிக் கொள்வது என்பது அந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றுவது போல. அது மட்டும் போதுமா என்றால் போதாது. அதற்கு ஒழுக்கம் என்ற உரத்தினை நீங்கள் இட வேண்டும். அப்போதுதான் ஞானம் என்பது மிக விரைவில் கைகூடும் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, எப்போதும் அதனை காக்க வேண்டும். அந்த விதை முளைத்து அதனுடைய ஆஹ் விதையானது அது வீரியம் குறையாமல் வளர்ந்து மரமாகி கனி தருகிற வரையில் உங்களுடைய அந்த காவல் அதற்கு வேண்டும். அந்த காவல் தான் ஆறு தீய குணங்களாக இருக்கக்கூடிய பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லப்படுகிற ஆறு தீய குணங்கள் அவ்வப்போது எட்டி பார்க்கும். அந்த எட்டி பார்ப்பதை தடுக்கிற காவல் தினந்தோறும் நீங்கள் புரிய வேண்டும். அதிலே கொஞ்சம் குறை ஏற்பட்டாலும் அந்த மரம் வளர்வதில், அந்த காய் கனியாகி உங்களுக்கு பலன் தருவதிலே சிறிது தேக்கம் ஏற்படும் என்பதனாலே எந்த அளவிற்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றுவதிலும் உரமிடுவதிலும் காவல் புரிவதிலும் நீங்கள் அக்கறை காட்டுகிறீர்களோ அந்த முயற்சியின் விளைவுதான் ஞானம் பெறுவது என்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.